எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம வாழ்க்கை எப்பையும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல நம்ம வாழ்க்கையை நேசிங்க. நம்ம நம்ம வாழ்க்கையை நேசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை நமக்கு பிடித்தமானதாக மாறும். நம்ம தானே நம்ம வாழ்க்கையை நேசிக்கணும். ஐயோ என்னடா வாழ்க்கைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது சந்தோஷத்தையே கொடுக்காது. நமக்கான வாழ்க்கையை நேசிங்க. காலமும் நேரமும் எப்படி மாறுதுன்னே தெரியாது. இந்த வாழ்க்கை ஒரு கிரவுண்டு மாதிரி. அதில் நமக்கான களம் வரும்போது உங்கள் கடமையெல்லாம் முடிச்சிருங்க. ஏன்னா எப்போ நம்ம வாழ்க்கை மாறி நம்ம தூக்கி எறியப்படுவோம்னு நமக்கே தெரியாது. அதனால் நமக்கான நேரம் வரும்போது நம்மளுடைய கடமைகளை செவ்வனை செஞ்சு முடிச்சிருங்க. எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை நேசிக்கிற நூறு பேரை நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை வெறுக்கிற அந்த நாலு பேர் அந்த கூட்டத்தில் காணாமல் போயிடுவாங்க. சரிதானே? நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வெற்றிடத்தை ஒரு நல்ல நினைவுகளோடையும் சந்தோஷமான நினைவுகளாலையும் நிரப்பி வச்சிருங்க. அதை விட்டுட்டு அந்த இடத்த காலியாக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சோகங்களும் கவலைகளும் வந்து உட்காந்துக்கும். அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி ஆகும் நினச்சி பாருங்க. அந்த வெற்றிடத்தை எப்பையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கை எப்பையும் உடலும் உள்ளமும் நம்ம வாழ்க்கையில் உடலும் உள்ளமும் எப்பையும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்காததில் கவனமே செலுத்தாதீங்க. தேவையில்லாத கேள்விக்கு பதிலே சொல்லாதீங்க. பிடிக்காதவங்கள்ட்ட பிடிக்காதவற்றை விட்டு தள்ளி போயிடுங்க. இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்பையும் இனிமையாக தான் இருக்கும். இதை ஒவ்வொன்றும் நினச்சி பாருங்களேன்.
இதெல்லாம் நம்ம நம்ம யோசிக்கவே மாட்டோம். கவலையில் சோர்ந்து போய் உட்கார்ந்துருப்போம். அப்போ நம்ம வாழ்க்கை நமக்கு சோகமாக தான் தெரியும். எப்போ தெரியுமா நம்மளுக்கு எதிரி கிடைப்பாங்க? நம்மளே தேடி போய் எதிரியை உண்டாக்கிக்குவோம். ஒருத்தரை அளவுக்கு அதிகமாக நம்பி எல்லாத்தையும் போட்டு கொட்டுறது, கொட்டி அவங்க அவங்க தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு வ அளவு இருக்குது தானே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு தானே. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொட்டி தீக்கிறது. அப்புறம் தேவையே இல்லாமல் அவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு நம்மளும் அவங்கள எதிரியாக நினச்சி அவங்கள நம்மளே எதிரியாக எதிரியை தேடிக்கிறது. இப்படி தான் நம்ம எதிரியை சம்பாரிச்சுக்கிறோம். இந்த ஒவ்வொன்றையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங் எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.